ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். மிருகசீரிடம் மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. நீங்கள் ரிஷபத்தை சார்ந்த மிருகசீரிடமாக இருந்தாலும் சரி, மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிடமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் சிறப்பினை தந்தே தீரும். சரி, எங்கெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள் சரிவர வாய்க்காத நண்பர்களுக்கு, அல்லது நான் படித்து முடிச்சுட்டேன் என் படிப்புக்கு தகுதியான வேலை இல்லைங்கிற நண்பர்களுக்கு, இல்லை நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தால் திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்லை நானாக நின்று வேறு வேலை மாற்றலாம், நானாக இதுவரையிலும் வேலை இல்லைங்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல ஏற்றத்தையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த சூழல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நல்ல செயல்களால் குடும்பத்தின் ஒட்டுமொத்த அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். உறவுகளின் ஒட்டுமொத்த அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்ததாய் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ப்ரமோஷன் ரிலேட்டடான நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்த கட்டத்தை நோக்கின வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயலிலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டால் போதும், அந்த செயல் உங்களுக்கு நல்ல வெற்றியையும் பெயரையும் பெற்றுக் கொடுக்கும். அடிக்கடி பாராட்டப்படுவீர்கள் மிருகசீரிடக்காரங்க. ஏன்னா உங்களுடைய செயல்கள் அனைத்தும் கொஞ்சம் பாராட்டத்தக்கதாகவே இந்த அடுத்த ஒரு வருடங்கள்ல இந்த குரு பெயர்ச்சியில் அமையும். சரிங்களா? அடிக்கடி குடும்பத்தில் அல்லது வெளிவட்டாரங்களில் ஒரு சில பாராட்டுதல்கள் அல்லது வெற்றி செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலமாக இந்த காலம் மிருகசீரிடத்திற்கு அமைகின்றது. அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ஜான் வயிறுக்கு தான் என்ன சொல்றதுங்க, இந்த என்ஜான் உடம்புல அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜான் தலையே பிரதானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணாலும் பொருளாதாரமும் நற்பெயரும் தான் உங்களுடைய வாழ்வின் ஆதாரமாக அமையும். அது ரெண்டுத்தையும் சரிவர கொடுத்துரும். கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு அதனை தாண்டி ஓரளவுக்கு கையில் சேமிப்பும் வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது மட்டும் இன்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த பொறுத்த மட்டிலும் இது மட்டும் இல்லாமல் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, நல்லா உள்வாங்கிக்கிடுங்க. திருமணம் முடியாத அல்லது திருமண முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். புத்திரபாகியம் சார்ந்து இவ்வளவு நாள் தடைபட்டிருந்தவர்களுக்கு கூட அந்த புத்திரபாகியம் இனிதே சரிவர கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் ஹெல்த்தில் இருந்த அந்த தொந்தரவுகள் கூட ஒரு வகையில் அப்படியே படிப்படியாக குறைகின்ற, ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன்னு கேட்குறீங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையுடனும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா அனைத்திலும் சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடலாம். சரிங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம் ஓவராலாகவே ஒரு சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவுகளிடையே இருந்து அந்த கசப்புகளும் விலகும் காலம் இந்த காலம்.
சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் காலகட்டம் உண்டு. ஆல்ரெடி நான் தொழில் பண்ண போகிறேன் அல்லது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு தொழிலில் முழு கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய தொழில் தொழில் அமைப்புகளை சார்ந்து நல்ல வெற்றிகள் தானே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல பெயர் வாங்கணுங்கிறதுக்காகவே சில இடங்கள்ல ரொம்ப இறங்கி போக வேண்டியதாக இருக்கும் நம்ம தன்மானத்தை விட்டு. அதனால் தன்மானத்தை விட்டுட்டு நீங்கள் நல்ல பேர் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சில இடங்கள்ல யோசிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல தடைகள் இருந்தாலும் தடைகளை தாண்டி சுபகாரியங்களை கொடுத்துரும், கவலைப்படாதீங்க. ஆனால் அந்த தடைகளை நீங்கள் கொஞ்சம் எதிர்கொண்டு எதிர்கொண்டு தான் வரணும். அந்த மாதிரி தான் வருவீங்க. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான கிரக நிலைகளாக இந்த காலம் இந்த காலம் உண்டு. கல்வி அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இருந்து வந்த தடைகள் பின்னடைவுகள் அனைத்தும் விலகும். சரிங்களா? விலகி ஒரு நல்ல நிலையை நோக்கி பயணப்படுவீர்கள். கொஞ்சம் நிதானமான செயல்பாடு மட்டுமே உங்களுக்கு சகலத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்துவது சாலச்சிறந்த நன்மை தரும். ஆக உங்கள் காலகட்டம் படி ஜாதக தசாபுக்திகளும் நன்றாக இருந்துருச்சுன்னா மிக சிறப்புங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தசாபுக்தி கொஞ்சம் முன்பின் உள்வாங்கிருச்சுன்னா இந்த பலன்கள் பெருசாக உங்களுக்கு நல்ல முறையில் இருந்தாலும் கை கொடுக்காது, பார்த்துருக்கணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு நல்ல திருமண அமைப்புகள். நீங்கள் மிதுனத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ரிஷபத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மிருகசீரிடக்காரங்களுக்கே ஒரு நல்ல திருமண அமைப்பு, டல்லாக இருந்தவங்க வாழ்க்கை அப்படியே டக்குன்னு பிரகாசமாகும். சரிங்க? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலம்ங்க. சரிங்களா? உழையுங்கள், உழைப்பை முதன்மைப்படுத்துங்கள், வெற்றி உங்கள் பக்கம், நன்றாக இருப்பீர்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்பவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து சதமானம், அதிகபட்சமே பத்து சதமானம் தான், அஞ்சுலேருந்து பத்து சதமானம். அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள்ல இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள். சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.